Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் என்ன பேச போகிறேன். S, Telugu Titans versus Gujarat Giant இது நடந்து தெரிஞ்சிருக்கும். தேர்ட்டி செவன் தேர்ட்டி தோத்துட்டாங்க பவன் ஷெராவத் டீம். அதை பற்றி ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் என்ன சொன்னாங்க கோச் கேப்டன் கொஞ்சம் கடகடன்னு அப்டேட் பண்ணிடுறேன். ஆல்ரெடி ஃபசலும் அவங்க கோச் என்ன சொன்னாங்கன்னு அந்த சேனலில் போட்டாச்சு. பார்க்காதவங்க டக்குன்னு அதை போய் பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் தெரிவிச்சிடலாம். ஃபசல் நிறைய பேசியிருந்தார், ஃபேக் ரைடு பற்றிலாம் பேசியிருந்தார். அது என்ன ஏதுன்னு போய் பார்த்துருங்க, அதில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், இதுக்கு வருவோம். அண்ட் ரிஜெக்டடாக ஆஸ் யூஷுவல் எப்போ பார்த்தாலும் ஒரு மேட்ச் தானே ஜெயிச்சிருக்காங்க இது வரைக்கும். telugutitans பவன் ஷெராவத் வந்து உட்காந்தாரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில், கோச்சும் வந்தார். நேற்று இவ்வளோக்கு pawansehrawat எட்டு பாயிண்ட் தான் எடுத்தார். ராகேஷ்ன்றவங்க எதிர் டீமில் பத்து பாயிண்ட் எடுத்துட்டார். சஞ்சீவ் விளையாண்டார், நம்ம சஞ்சீவி, அவரு ஒரு ஏழு பாயிண்ட் எடுத்தார் தெலுங்கு டைட்டன்ஸுக்கு. கோச்சை தான் கேட்டாங்க, you are leading, first half நல்லா லீட் பண்ணீங்க, வே எங்கே தோத்தீங்க செகண்ட் ஹாஃபில் டக்குன்னு தோத்துட்டீங்களே எப்படின்னு. அவர் சொன்னார், ஆமாம் அஞ்சு பாயிண்ட் லீடு இருந்தது ஸ்டார்டிங்கில், செகண்ட் ரெண்டு பேரும் செல்ஃப் அவுட் ஆகிட்டாங்க, அதனால மேட்ச் மாறிடுச்சு. இந்த மாதிரி செல்ஃப் அவுட் லாபி விட்டு நீங்கள் நம்மளாலே வெளில போனால் எப்படி, அது வெளில போயிட்டாங்க. அது இல்லாமல் மல்டிபிள் பாயிண்ட்ஸ் வர கொடுத்துட்டோம் செகண்ட் ஹாஃப் நிறையா, அதனால கம்பேக் கர்னா முஷ்கில் ஹோ ஜாத்தா என்ன, அதாவது திருப்பி கம்பேக் கொடுக்கறது ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி அவங்க லீடில் போனால் அந்த மாதிரி சின்ன சின்ன தவறுகள்லாம் பண்ணுறது. அண்ட் அன்சக்ஸஸ்ஃபுல் ஏன் நிறைய ரைடு இருந்தது செகண்ட் ஹாஃப்லன்னு கேட்டாங்க. ஆப்போசிஷன் லீடில் இருக்கும்போது எந்த பிளேயர் போனாலும் அந்த மாதிரி தான் இருக்கும். ஒன்று ரிஸ்க் எடுக்கணும், இல்லைன்னா அவுட் ஆகணும். அதான் ட்ரை பண்ணாங்க, ரிஸ்க் எடுக்கல சில இதுலலாம், அதனால தான் பாயிண்ட் கம்மியாச்சு அப்படின்னு அவர் டிசப்பாயின்மெண்ட்டை பொறுமையாக சொல்லிட்டு போயிட்டார். இன்னொன்று கேட்டாங்க, ரொம்ப ப்ரெஷர் இருக்கா பவன் ஷெராவத்தை மேலே, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு. அவர் சொன்னார், ஆமாம் பவன் ஷெராவத் மேலே ரொம்ப ப்ரெஷரு. இந்த வாட்டி தான் அவர் சொல்லலை ஹையஸ்ட் பிட்டு பணம் கொடுத்தாங்கன்னு, ரொம்ப ப்ரெஷர், ஏன்னா என்கிட்ட செகண்ட் ரைடர் பர்ஃபார்மே பண்ணுறது இல்லைன்றார். ஸோ இவர் கோச்சை என்ன பண்ணுறாரு எனக்கு தெரியல, செகண்ட் ரைடர்கிட்ட சுத்தமாக எங்களுக்கு சப்போர்ட்டே இல்லைன்னாரு. இது இது ஆச்சா. அப்புறம் ரைட்டு பவன் ஷெராவத்துக்கு வருவோம், அவர் தான் நம்ம ஆளு. அப்புறம் பிஃபோர் மேட்சுக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்தாரு. பவன் ஷெராவத்தும் ஃபசலும் ஸ்டேஜில் பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோ எடுத்து நான் அப்புறம் வரேன், அதில் என்ன பேசுனாங்கன்னு. அதில் வச்சே கேள்வி கேட்டார். அவர் சொன்னார், மேட்சுக்கு முன்னாடி நீ சொன்ன we want to win, we want only win, we don't want lose, we don't want டைலாம் சொன்னேன், எங்கே தப்பாக போச்சு அண்ட் எப்படி பண்ண தோத்தீங்க, வரப்போகிற மேட்சுக்கெலாம் என்ன சொல்ல போகிற உங்கள் பிளேயருக்கு அப்படின்னு கேட்டாங்க. அவர் சொன்னார், டிஃபென்ஸில் super tackle pay super tackle pay super tackle out okay ஒரு ஆத்தா அம்மைக்காக இருக்காங்க. அதான் சூப்பர் டேக்கிள் சூப்பர் டேக்கிள் பண்ணி அவுட் ஆகிட்டே பண்ணிட்டு இருக்காங்க, நாங்கள் என்ன பண்ண முடியும், நான் ஒரு மிஸ்டேக் ஹோல் மேட்சே சேஞ்ச் ஆகிடும். அண்ட் அஜித் அண்ட் நிதினோட டிஃபென்ஸ் இன்னும் செகண்ட் ஹாஃபில் கண்ட்ரோல் பண்ண முடியல அவங்களால எதிர் டீமை. அதை ஸ்பெஷலி ராகேஷை அவர் பாட்டு இஷ்டத்துக்கு வந்து பாயிண்ட் எடுத்துகிட்டு போகிறாரு, என்னால் சொல்ல தான் முடியும்னாரு. எங்கள் ரைடர் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரோபின் ஆகட்டும், ராஜ் ரஜினிஷ் ஆகட்டும், அந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ண சூப்பர் ரைடு ட்ரை பண்ணாங்க, பட் ஃபெயில் ஆகிட்டாங்க கண்டினியூஸாக. நேற்று மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா இந்த ராபின்ற ஒரு ஒரு பாயிண்ட்டும் ரஜினிஷ் ரெண்டு பாயிண்ட் தான் எடுத்தார். அப்புறம் ஆப்போசிஷன் லீடில் இருக்கும்போது எந்த ரைடரை நீங்கள் அமிச்சாலும் இந்த மாதிரி ப்ரெஷர் வரும், இதே ஆர்குமெண்ட்டை போன Press Conference சொன்னார் அவர். வேலிட் ஆர்குமெண்ட், அதனால திரும்ப திரும்ப அதை சொல்கிறாரு. எதிர் டீம் லீடில் இருக்கும்போது கண்டிப்பாக ப்ரெஷர் வரும். ஆனால் இவங்க டீம் அஞ்சு பாயிண்ட் லீடில் இருந்தது ஃபர்ஸ்ட் ஹாஃபில். அண்ட் அதனால தான் அண்டர் ப்ரெஷரில் வந்துட்டாங்க எங்கள் ரைடர்ஸ் எல்லாம். What to டூன்னு கொஞ்சம் பொறுமையாக பேசினார். அப்புறம் ஏன் பர்வேஸ் பன்ஸ்வாலே காணோம், என்ன பண்ணுறீங்க அவரை வச்சு, ஏன் அவர் இல்லை அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா அவர் தான் ரீட்டைன் பண்ணாங்க போன இந்த ஆப்ஷனுக்கு முன்னாடி. அவர் சொன்னார், அஜித் அண்ட் நிதின் நல்லா விளையாடுறாங்க, ஸோ அதனால் ஸ்டார்டிங்கில் அவங்கள ட்ரை பண்ணல. முப்பது second game, every second second thirty second நாங்கள் கேம் மாறிக்கிட்டே இருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் யூஸ் பண்ணோம், அதனால் யங்ஸ்டரை யூஸ் பண்ணலான்னு ப்ரிஃபர் பண்ணணும்னு கோச்சும் ப பவன் ரெண்டு பேரும் சேர்ந்தே சொன்னாங்க. அதனால தான் அவரை ட்ரை பண்ணல. Ajith and Nitin were doing well, அவங்க ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்காங்க, அதனால தான் ட்ரை பண்ணலன்னு அப்படின்னு அதுவும் ஒரு காரணத்தை சொன்னார். பர்வேஸ் பன்ஸ்வாலை ஏன் யூஸ் பண்ணலன்னு. What to do, hard luck. சில டீம் அப்படி தான். நம்ம இல்லையா தமிழ் தலைவாச ப்ரிவியூ போட்ட ஆல்ரெடி தமிழ் தலைவாச புனேரி பார்த்தேன், பார்க்காதவங்க டக்குன்னு பார்த்துருங்க. ஸ்டார்டிங் செவன் வருது அடுத்தது. எங்களுக்கு தேவை உங்கள் ஆதரவு தான். இந்த Press Conference பற்றி என்ன நினைக்கிறீங்க, உங்கள் ஒப்பீனியன் எதாக இருந்தாலும் சொல்லுங்கள். பரிவு பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. இல்லை சந்திக்கிறேன். Thank you so much.